வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய Water pump திடீர்னு வேலை செய்யலை அப்படின்னாலே எல்லாரும் பயங்கர டென்ஷன் வந்து ஆயிடுவோம். ஏன் அப்படின்னா நமக்கு தண்ணீர் தேவை அப்படிங்கிறது ரொம்ப வந்து முக்கியமான ஒண்ணு. இந்த Water Pumps மட்டும் ஏன் அடிக்கடி வந்து ஏதாவது ஒரு ஃபால்ட் ஆகிட்டே இருக்கு, இல்லை என்னதான் பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய வாட்டர் பம்ப்ஸ்ல என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும், அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் என்னென்ன, அதை நீங்களே எப்படி வந்து ரிப்பேரிங் வந்து பண்ணிக்கலாம், ஸோ அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான காரணங்களும் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம வீட்டிலலாம் பயன்படுத்தக்கூடிய இந்த வாட்டர் பம்ப்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மேஜர் ரெண்டு டைப்பான Water Pumps பயன்படுத்துறோம். ஒன்று மோனோ பிளாக் அப்படிங்கிற பம்ப்ஸ், இன்னொன்று சப்மர்சபிள். இப்போ இந்த ரெண்டு பம்ப்ஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத கேட்டீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்லேயே வந்து நிறைய வீடியோஸ் வந்து இதை பத்தி போட்டிருக்கோம். மோனோ பிளாக், சப்மர்சபிள் ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் ஐக்கு ஐ பட்டன்ல வந்து லிங்க் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து அதை கூட நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம டாபிக் படி பார்த்தோம்னா, இப்போ சப்மர்சபிள் பம்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஸோ அடிக்கடி வந்து மோட்டர் வந்து வேலை வைக்காது, ஸோ அடிக்கடி வந்து நிற்காது. ஸோ அது ஒன்ஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட வாரண்டி டைம் வரைக்கும் கண்டிப்பாக ரன் ஆகிட்டு தான் இருக்கும். ஆனால் மோனோபிளாக் மோட்டரை பொறுத்த வரைக்கும் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நிறைய வந்து சந்திக்கிறோம். ஸோ என்னென்ன பிரச்சனைகள் வந்து மோனோபிளாக்ல ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் தண்ணீர் வந்து தூக்காது. ஸோ மோட்டர் நம்ம வந்து ஆன் பண்ணிருப்போம், மோட்டர் ரன் ஆகிட்டே இருக்கும், தண்ணி மட்டும் வரவே மாட்டேங்குதுப்பா அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகளை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிருப்போம். இதுக்கு ரெண்டு காரணங்களை வந்து சொல்லலாம். ஒண்ணு என்ன அப்படின்னா, ஸோ வாட்டர் பம்ப்ல அந்த பம்ப் இருக்கக்கூடிய பகுதியில வந்து சக்ஷன் பண்ணக்கூடிய பைப் வந்து கனெக்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் பிளான்ச் கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு செக்வால் வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ செக்வால் அப்படின்னா என்னன்னா, ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ரப்பர் அட்டை, அதாவது செக்வால் அட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பயன்படுத்துவாங்க. ஸோ அது ஒரு ஸ்ப்ரிங் சஸ்பென்ஸ் ஸ்ப்ரிங் டைப்ல வந்து இருக்கும். அதாவது இப்போ நம்ம மோட்டர் ஆன் பண்ணக்குள்ள மோட்டார் ஆன் ஆகி ரொட்டேட் ஆகக்குள்ள என்ன செய்யும் அப்படின்னா, அந்த சக்ஷன் பகுதியில வந்து அது சக் பண்ணும். அதாவது அது வந்து காற்றை வந்து இழுக்கும். அப்படி இழுக்கிறது மூலியமா தான் தண்ணீர் நம்ம பூமியில இருந்து இழுக்க முடியுது. ஸோ அப்படி இழுக்கும் போது அந்த செக்வால்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரிங் டென்ஷன் மூலியமா ஸோ ஓப்பன் ஆகும், தண்ணீர் வர ஆரம்பிக்குது. இதுவே மோட்டார் நம்ம ஆஃப் பண்ணக்குள்ள திரும்ப வந்து அது வந்து ஸ்ப்ரிங் டென்ஷன்ல வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ இந்த ஆப்ரேஷன் வந்து ப்ராப்பரா நடக்கணும். அந்த செக்வால்ல ஏதாவது லீக்கேஜ், அதுல ஓட்டை விழுந்துருச்சு, அந்த செக்வால்ல பாத்தீங்கன்னா ஸோ ஸ்ப்ரிங் டென்ஷன்ல வந்து திரும்ப வந்து க்ளோஸ் ஆகல, ஓப்பன்லேயே இருக்கு அப்படின்னா நம்ம மோட்டர் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் ஸோ செக்ஷன் பைப்ல இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து பாத்தீங்கன்னா ஏர் டிஸ்சார்ஜ் ஆனதும் ஸோ கீழே வந்து போயிடும். ஸோ அதோட வேலையே என்னன்னா ஏரை வந்து ஸோ சக் பண்ண அந்த ஏரை டிஸ்சார்ஜ் பண்ணாது, அதாவது ஏரை வந்து திரும்ப வந்து பூமிக்கு விடாது. அது மூலம் தண்ணி அந்த பகுதியிலே இருக்கும். ஸோ அதனாலதான் மோட்டர் நம்ம திரும்ப ஆன் பண்ணக்குள்ள உடனே டெலிவரி பைப்ல இருந்து தண்ணி நமக்கு வர்றது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்குள்ள நம்ம என்ன செய்வோம், தண்ணி தூக்க மாட்டுது அப்படின்ட்டு திரும்ப டெலிவரி பைப்ல தண்ணீர் ஊற்றுவோம். ஸோ திரும்ப அந்த கொஞ்சம் கொஞ்சம் மோட்டர் போட்டு போட்டு தண்ணீர் வந்து எடுப்போம். ஸோ இதுக்கான காரணங்கள் முதல் விஷயம் நீங்க பார்க்க வேண்டியது, ஸோ அந்த பிளான்ச் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த செக்வாலை வந்து நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ அதுல லீக்கேஜ் இருந்தது, அதுல வந்து ஹோல் ஏதாவது இருந்தது, அது சரியா ப்ரா ஒர்க் ஆகலன்னா அதை ரீப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ இதை வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்க ஒண்ணுமே செய்ய தேவையில்ல, அந்த ரெண்டு பிளான்ச்சை வந்து ஓப்பன் பண்ணாலே வெளியே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது நிறைய பேருக்கு வந்து தெரியாத விஷயமா இருக்கும். ஸோ அதனால இது மூலியம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வாட்டர் பம்ப்ல பம்ப் இருக்கக்கூடிய பகுதிக்கும் மோட்டார் அந்த காயில் அந்த மோட்டார் இருக்கக்கூடிய பகுதிக்கும் இடையில வந்து ஷாஃப்டோட தான் கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ அந்த பகுதியிலிருந்து ஒரு சீல் பயன்படுத்துவாங்க. இதை தான் நம்ம வாட்டர் சீல் அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த வாட்டர் சீல் எதுக்காக அப்படின்னா பம்பு பகுதியில தான் வந்து தண்ணீரோட அந்த ப்ரெஷர்ஸ் வந்து ஃபுல்லா இருக்கும். அது அந்த ஷாஃப்ட் வழியா மோட்டரோட காயிலுக்கு போகாம இருக்கிறதுக்காக அந்த ஷாஃப்ட் பகுதியில வந்து அந்த சீலை பயன்படுத்துவாங்க. சீல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நேரங்கள்ல வந்து ஸோ தேய்மானம் அடைஞ்சு அதுல லீக்கேஜ் வர ஆரம்பிக்கும். இந்த தேய்மானம் அடையிறதுக்கு மெயின் காரணமே தண்ணி தூக்கல அப்படின்ட்டு நம்ம மோட்டரை கண்டினியூஸா ரன் பண்ணிட்டே இருக்கிறது தான். ஸோ தண்ணி வந்து ஸோ தண்ணீர் பாத்தீங்கன்னா இந்த பம்போட உள்பகுதியில வந்து இருக்கும் இருந்தா மட்டும்தான் ஸோ அந்த ஃபிராக்ஷன் அப்படிங்கிறது வந்து அந்த ரப்பர் அந்த வாட்டர் சீல்ல அதிகமா ஏற்படாது. தண்ணி இல்லாதப்போ நம்ம அதை மோட்டர் ரன் பண்ணக்குள்ள ஸோ அதில் ஃபிராக்ஷன் அதிகமாக ஏற்பட்டு ஹீட் அதிகமாகும். இதனால அந்த ரப்பர் வந்து தேய்மானம் அடையும் சீக்கிரமா. அந்த டெலிவரி பைப்ல நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சீல் வழியா தண்ணி வெளில வந்துட்டு இருக்கும். அப்படி ஏதாவது சீல் வழியா தண்ணி வர்றது நீங்க பாத்தீங்க அப்படின்னா சந்த மோட்டர் நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் தண்ணீர் தூக்காது, சீலை தான் நீங்க சேஞ்ச் பண்ணி ஆகணும். அப்படி வாட்டர் சீலை நீங்க சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா ஸோ பம்போட ஃப்ரண்ட் சைட்ல இருக்கக்கூடிய கவரை ரிமூவ் பண்ணணும், அதோட இம்பலரை ரிமூவ் பண்ணணும், உள்பகுதியில் இருக்கக்கூடிய சீலை வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஸோ இதை வந்து நம்ம வீட்லயே செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அது கொஞ்சம் டெக்னிக்கலா நிறைய டூல்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும். முடிஞ்சது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நீங்களே ஓப்பன் பண்ணி செய்யலாம். ஸோ முடியாத பட்சத்துல நீங்க ஒரு ஒர்க் ஷாப்புக்கு மோட்டர் எடுத்துட்டு போயிட்டு ஸோ அங்கேயே நீங்க ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டாவதா ஏற்படக்கூடிய பிரச்சனை வாட்டர் பம்ப்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாட்டர் ப்ரெஷர் கம்மியா வந்து கிடைக்கிறது. இப்போ நம்ம மோட்டர் வாங்கின புதுசுல பாத்தீங்கன்னா ஸோ அதோட ப்ரெஷர் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். ஸோ வாட்டர் ப்ரெஷர் அதிகமா இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்து நிறைய சொல்லுவாங்க. அதாவது மோட்டர் நல்லா ஓடிட்டு இருந்தது, இப்ப பாத்தீங்கன்னா போக போக தண்ணி வந்து ப்ரெஷரா இல்ல, ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு காரணம் Water pump உள்பகுதியிலோட இம்பலர். ஸோ அந்த இம்பலர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபிராக்ஷன் ஏற்பட்டு அதுல தேய்மானம் அடையும். இதன் மூலியமா அதோட ப்ரெஷர் வந்து குறைய ஆரம்பிக்கும். மோட்டரோட இம்பலர் ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சேம் நம்ம வாட்டர் சீல் போலதான் நீங்க பம்போட ஃப்ரண்ட் பகுதியில் இருக்கிற கவரை ரிமூவ் பண்ணணும், இம்பலர் ரிமூவ் பண்ணி ஆகணும். ஸோ அப்போ புது இம்பலரை நீங்க சேஞ்ச் பண்ணணும். இதுவும் உங்களால முடிஞ்சா நீங்க பண்ணலாம், இல்ல அப்படிங்கிறப்போ ஒரு ஒர்க் ஷாப்புக்கு போயிட்டு இதை ரெடி பண்ணிக்கலாம். மூணாவதா வாட்டர் பம்ப்ல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மோட்டரை நான் ஆன் பண்ணிட்டேன், ஆனா அது வந்து ஹிம்மிங் சவுண்டை கொடுத்து மோட்டர் ரொட்டேட் ஆகவே இல்லை, அதை நம்ம வந்து சுத்தி விட்டா மட்டும் ரொட்டேட் ஆகுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய இடத்துல இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைக்கு ஒரே ஒரு காரணம் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ மோட்டர்ல இருக்கக்கூடிய கெப்பாசிட்டர். ஸோ அதில் கண்டென்சர் கெப்பாசிட்டர் நம்ம எப்படி வேணா சொல்லலாம். ஒரு கெப்பாசிட்டர் வந்து பயன்படுத்திருப்பாங்க. ஸோ அந்த கெப்பாசிட்டரோட வேல்யூ அதுல இருக்கக்கூடிய பவர் வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஸோ மோட்டரோட ஸ்டார்டிங் டார்க் குறைய ஆரம்பிச்சிடும். இதனால மோட்டர் வந்து சுழல முடியாது. அப்போ நம்ம மேனுவலா அதுக்கு ஏதாவது ரொட்டேட் பண்ணாதான் ஸோ அதை வந்து சுழல ஆரம்பிக்கும். ஸோ இதையே நம்ம கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்க முடியாது. அப்படி கெப்பாசிட்டர் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா இதன் மூலயமா காயிலும் ஃபால்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால எப்பவுமே இந்த மாதிரியான ஹிம்மிங் சவுண்ட்ல மோட்டார் ரொட்டேட் ஆகல அப்படிங்கிறப்போ கண்டினியூஸா மோட்டர் நீங்க ஆன் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டே இருக்கக்கூடாது.
ஸோ அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை சால்வ் பண்ண தான் பார்க்கணும். ஸோ கெப்பாசிட்டரை பொறுத்த வரைக்கும் அது ஃபால்ட் ஆயிட்டுது அப்படிங்கிறது நம்ம மோட்டர் வந்து ரன் ஆகல, ஹிம்மிங் சவுண்ட் கொடுக்குது அப்படிங்கிறத வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த கெப்பாசிட்டர் எந்த வேல்யூல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மீட்டர்ஸை பயன்படுத்தி தான் நம்ம வந்து செக் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்கு. ஸோ இதை பற்றிலாம் நம்ம ஒரு வீடியோ ஷார்ட்ஸ்ல வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்க அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல உங்க Water pump வந்து ரன் ஆகலை அப்படிங்கிறப்போ ஸோ டேரெக்டா நீங்க அது எவ்வளோ கெப்பாசிட்டியில் அந்த கெப்பாசிட்டி இருக்கு அப்படிங்கிறத அதோட மேலேயே வந்து அதோட ஸ்பெக் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நீங்க வாங்கிட்டு வந்து கூட நீங்களே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுல கொடுத்துருக்கிற ரெண்டு ஒயரு ஃபுல்லா சப்ளை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு அந்த ரெண்டு ஒயரை மட்டும் ரிமூவ் பண்ணி ஸோ அதை நீங்க எப்படி வேணா நம்ம மாத்தி நம்ம கொடுக்கலாம். அது பேரலா அப்படியே அந்த ரெண்டு ஒயரும் கொடுத்தாலே ஸோ அந்த கெப்பாசிட்டர் வந்து புது கெப்பாசிட்டர் மூலியமா மோட்டர் ரன் ஆக ஆரம்பிக்கும். நாலாவது பிரச்சனை வாட்டர் பம்ப்ஸ்ல ஏற்படுறது என்னன்னா பேரிங் நாய்ஸஸ். ஸோ பேரிங் நாய்ஸஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை ஒரு பிரச்சனையாவே வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா மோட்டர் தான் ரன் ஆகுது, தண்ணி தான் நமக்கு கிடைக்குது அப்படின்ட்டு வந்துருவாங்க. ஸோ பேரிங் நாய்ஸஸ் ஏற்பட்டு இன்னும் கொஞ்ச நாள் நாய்ஸஸ் அதிகமாக அதிகமாக அது எங்க அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோட்டரோட காயில் தான் அஃபெக்ட் பண்ணும். ஸோ ஒரு நாள் மோட்டார் சுத்தமாக வந்து ரன் ஆகாது. ஸோ ஒரே ஹீட்டா வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் ஃபுல்லாவே இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல் காயில் வந்து ஃபயரான ஸ்மெல் நமக்கு வந்து ஏற்படும். இதுக்கான ஸோ முதல் ஆரம்ப கட்டமான ஒரு காரணம் என்னன்னா பேரிங்கோட நாய்ஸ் தான். ஸோ பேரிங் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கண்டிஷன் வந்து போயிட்டு ஸோ பேரிங் வந்து வீணா போறது மூலியமா மோட்டரோட காயில் வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ அப்போ நம்ம வந்து கம்மியான நாய்ஸஸ் பேரிங் வரக்குள்ளேயே அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். ஸோ அது எந்த டைம்ல நமக்கு தண்ணீர் தேவை இருக்கு, ஸோ அதெல்லாம் பார்த்து அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் ஷாப்ல கொடுத்து நம்ம பேரிங் ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். அஞ்சாவதா வாட்டர் பம்ப்ல ஏற்படுற கம்ப்ளைண்ட் என்னன்னா நம்ம சுவிட்சை ஆன் பண்ணாலும் பம்ப்ஸ்ல எந்த விதமான சவுண்டும் இருக்காது, மோட்டார் சுத்தமா ரன் ஆகாது. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒன்னு அந்த காயில் வந்து பேர்ன் ஆயிருக்கலாம், அது காயில் போயிருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஸோ அப்போ காயில் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம எப்படி செக் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மோட்டரோட காயில் எப்படி செக் பண்றது அப்படிங்கிறத பத்தியும் நம்ம சேனல்ல வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸோ அது உங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதோட லிங்க்கையும் நான் வந்து ஷேர் பண்றேன். ஸோ ரெண்டாவது என்னன்னா எல்லா கண்டிஷன்லயும் மோட்டர் காயில் வந்து பாத்தீங்கன்னா ஃபயர் ஆயிருக்காது. ஸோ அதுக்கு சப்ளை எங்கேருந்து வருதோ ஸோ அந்த பகுதியிலையும் சப்ளை வருதா அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணணும். ஸோ அதுக்கு சிம்பிளா நம்ம டெஸ்டர்லாம் பயன்படுத்தி கூட நம்ம செக் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம செக் பண்ணணும் அப்படின்னா நமக்கு எலக்ட்ரிக்கல் நாலேஜ் கொஞ்சமாவது இருக்கணும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம சேனல்ல ஆரம்பத்துல இருந்து வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். ஸோ இது மூலயமா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த விஷயங்களை நம்மளே வந்து செஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற வர்றப்போ மோட்டர் டைரக்டா நம்ம வந்து ஸோ டெக்னீஷியன் கான்டாக்ட் பண்ணி அதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து மேக் பண்றதுக்கு காரணம் என்னன்னா எல்லாமே நம்ம வந்து ஒர்க் ஷாப்ல ரெடி பண்றோம் அப்படிங்கிறப்ப வீடியோ நான் ஏன் பார்க்கணும் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அது எதனால ஏற்படுது, என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸோ அதை ரிப்பேரிங் பண்ணக்குள்ள ஸோ அவங்களுக்கு அவங்க அதே காரணத்தை வந்து நம்ம கரெக்டா சொல்றாங்களா, ஸோ சேமா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம ஒரு பொருளை சர்வீஸ் பண்ண எடுத்துட்டு போறோம் அப்படின்னா ஸோ சிம்பிளா அது என்ன பிரச்சனை நமக்கு தெரியாது, ஆனா அவங்க இது பிரச்சனை அது பிரச்சனைன்னு சொல்லி உங்ககிட்ட பணம் வந்து வசூலிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான தவறுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து நம்ம மேக் பண்றது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைகளும் காரணங்களும் ஸோ இது வந்து உங்களோட ரியாலிட்டி லைஃப்ல நடந்திருக்கா அப்படிங்கிற கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. ஸோ இன்னும் ஏதாவது எலக்ட்ரிக்கல் சம்பந்தமா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இதுக்கப்புறம் வீடியோஸ் கண்டினியூஸா வந்து வரும். ஸோ சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.